ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான வெயிலுக்கு சில்லுன்னு ஒரு ரெசிபி பார்க்கலாமா? ஒரு பவுலில் Sabja Seeds சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அது மாதிரி நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து நான் வந்து ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். அதுக்குள்ளேயும் வந்து நம்ம வாட்டர் மெலனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு வாட்டர் மெலனில் பாதி எடுத்துகிட்டு அதுலேருந்து கால்வாசி எடுத்து தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, வாட்டர் மெலனில் உள்ள சீடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். நம்ம நம்ம வந்து சின்ன வயசுலலாம் சாப்பிடுவோம்ல குச்சி ஐஸு, அதுதான் நம்ம இப்போ இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாட்டர்மெலன் ஃப்ளேவரில். இப்போ நம்ம வாட்டர்மெலனில் உள்ள சீடெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நம்ம மிக்சியில் அரைக்க அடிக்க தான் போகிறோம். ஸோ அதனால் பெரிய பீசஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த மாதிரியே சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த டைம் வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருங்க. பாருங்கள், வாட்டர்மெலன் நான் ஒரு மிக்சி ஜார் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் வந்து வெறும் வாட்டர்மெலன் சேர்த்திங்கன்னா நமக்கு சாப்பிட ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு லெமன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நான் சுகர் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வாட்டர் மெலனில் சுகர் இருக்கும். நீங்கள் சுகர் வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க. சுகர் சேர்க்காதவங்க ஹனி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சுகர் தான் சேர்த்து அதை மிக்சியில் அடிச்சிருக்கேன். இப்போ ஜவ்வரிசியை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு டிஸ்போசல் கப்பில் வந்து ஜவ்வரிசியும் சப்ஜா சீடையும் மாற்றி மாற்றி நான் கப்பில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம அடித்து வச்சுருக்கோம் பாருங்களேன் வாட்டர் மெலனு, அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அப்படியே சேர்க்காம நான் என்ன பண்ணுறேன்னா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்து எடுத்துப்போம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம்னா, நல்லா நான் வந்து சின்ன சைஸ் கப் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கப்பில் வந்து வரிசையாக எல்லாத்துலேயும் வந்து ஊற்றிட்டு நான் வந்து இதை வந்து கவர் பண்ணிவிட்டு ஸ்டிக் வந்து சொருவிருக்கேன். ஸ்டிக் வந்து சாஞ்சு தான் இருக்குது. நீங்கள் வந்து ஃபா ஃபாயில் சீட்டில் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நிற்கும். நான் வந்து இந்த மாதிரி நான் பண்ணதுனால இப்போ என்ன பண்ணலான்னா, ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் பாதி ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஸ்டிக்கை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் பண்ணி இடையில வந்து நீங்கள் மாற்றி ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஃப்ரீஸ் ஒரு ஃபோர் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் வந்து இது ஃப்ரீஸ் ஆகிடும். பாருங்களேன், நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த ஜவ்வரிசி இது சேமியாலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி குச்சி ஐஸு வெயிலுக்கு ரொம்ப.